Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா மாத பலனும் சரி, எல்லா கிரக பெயர்ச்சியுமே நான் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணத்துல குறைந்த நாள் தான் அந்த சேனல்ல இருந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. இப்ப வரக்கூடிய சுக்கிரன் வந்து லாப சுக்கிரனா வர்றார். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல கும்ப ராசியில அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார் மகர ராசியிலிருந்து. அப்ப பெயர்ச்சி ஆகும் போது எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார்? ஏன்னா நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இந்த சுக்கிர பகவானுக்கு. அப்ப லாபமா கொடுக்க போறார். ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரங்களும் எது மாதிரி லாபமா கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். நான் எல்லாமே எல்லா வீடியோ சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப விதியை மீறி இது செயல்படாது. கோச்சாரங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுங்க. நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு அளவில்லா ஆசை இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் கரெக்டா பாருங்க. மார்ச் மாசம் எட்டாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்குது. லாப சுக்கிரனா வந்து நிக்கிறாரு. இதுல மூணு கிரகம் இணையுது பாருங்க. சனி பகவான சேர்ந்து இந்த சுக்கிரன் இணைகிறார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அது இல்லாம சூரியனுக்கு கொஞ்ச நாள் இணைஞ்சிருப்பார். அப்ப இந்த மூணு கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுது அதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி இதுலயுமே தைரிய குணம் உள்ள ராசி சிம்ம ராசி.
குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ராசியும் சிம்ம ராசிக்காரா தான். இதுலயுமே பாருங்க, நிறைய ஆசைகள் இருக்கும். சிம்ம ராசியில பிறந்துட்டாவே லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நமக்குன்னு ஒரு தனி பாதையில போகணும் யார்கிட்ட இருக்கும்? சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். சூரியன், அதுக்கு அதிபதி யாரு? சூரிய பகவானா வர்றதுனால எல்லாத்தையுமே பொறுப்பை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய நபர் யாருன்னா சிம்ம ராசிக்காரர் தான். நேர்மையான வழியில, நீ சிம்ம லக்னமா இருக்கட்டும் இல்ல சிம்ம ராசியா இருக்கட்டும், நேர்மையான வழியில தனக்கென தனி வழியில போகக்கூடிய நபர்களும் சிம்ம ராசிக்காரர் தான். இவங்களுக்கு இந்த கூட்டம்னா பிடிக்காது. எப்போதுமே தனி காட்டு ராஜா, தனி வழின்னு சொல்லுவாங்களே, ஆஹ் நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட சொல்லுவார், என் வழி தனி வழின்னு. அது மாதிரிதான் இதுலயுமே தனி வழியில போகக்கூடிய நபர்கள் சிம்ம ராசி நபர்கள். அதுக்காண்டி ஒருத்தரை டக்குன்னு பகைச்சிக்க மாட்டாங்க. இதுலயுமே ஒரு அன்பை காட்டுவாங்க. எதுலையுமே நீதி நேர்மையா மட்டும் இவங்களுக்கு இருக்கணும், அவ்வளவுதான். இவருடைய எண்ணம் எல்லாமே நீதி நேர்மையா இருக்கணும். கரெக்டா ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுவார். இப்ப இந்த விஷயம்னா இதுல மட்டும்தான் இருக்குன்னா கரெக்டா ஃபாலோ பண்ணி போகக்கூடிய நபராக இருப்பார். ஒருத்தர் வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதுல இருந்து மாற மாட்டார். இவர் பேச்சு பிறண்டு பிறண்டு பேச பார்க்கக்கூடிய ஆள் இவர் கிடையாது. பேச்சு ஒரே நிலையான பேச்சு, ஒரே மாதிரி குணம், ஒரே சிந்தனை யார்கிட்ட இருக்கும்? சிம்மத்துக்கிட்ட இருக்கும். லக்னம் சிம்மமா இருந்தாலும் சரி, ராசி சிம்மமா இருந்தாலும் சரி, இவங்களுடைய குணங்கள் இப்படிதான் இருக்கும். எதுலையுமே எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, தைரியம் நின்னு போராடக்கூடிய வெல்லக்கூடிய குணம் இவர்கிட்ட இருக்கும். எது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், கலங்க மாட்டாரு, கண் கலங்க மாட்டாரு, தைரியமா நின்னு அடிப்பாரு. அதான் சிம்மம். அதான் சிங்கத்துடைய உருவத்தை அந்த ராசிக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்ப அடி உடம்புல எவ்வளவு ஒரு பிரச்சனை வரட்டும் லைஃப்ல வரட்டுமே, எதிர்த்து நின்று நம்ம அடுத்து என்ன ஜெயிக்கணுங்கிற பிளான் யார்கிட்ட இருக்கும்? சிம்மத்திட்ட இருக்கு. அப்ப நீங்க எப்படிப்பட்டவங்க? பயந்து ஒதுங்கலாமா? துன்பம் வந்தாலும் எதிர்த்து நிக்கணுங்க. அப்பதாங்க நீங்க சிம்ம ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போனா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனுக்குள்ள கொண்டு போறேன். நிறைய பேர் சில பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, உங்க ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தா கரெக்டாக வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். இப்ப நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, திடீர்னு பாருங்க எனக்கு பத்து வயசுல இருந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குங்க, எந்த ஒரு நல்லதுமே எனக்கு நடக்கலைங்க.
எல்லாத்துலயும் ஜாதகம் பார்த்துட்டேன், எதுவுமே சரியில்லை. அப்ப அவர் ஜாதகத்துல என்ன இருக்கும்? தசா புத்திகள் அவருடைய லக்னாதிபதியானவர் மறைவு ஸ்தானத்துல போய் நிற்பார். ஒருத்தருக்கு போய் நம்ம பிறக்கும் போதே அந்த பிறக்கக்கூடிய நேர கிரகம் போய் மறைஞ்சிச்சுனாவே சரியான அங்கே அனுகூலம் இருக்காது. அதை மெயினா பார்க்கணும். அடுத்து திசை புத்தி. இப்ப இப்ப நம்ம சுக்கிரப பயிற்சியை பத்தி பேசுறோம்னா சுக்கிர பகவான் எப்படி இருக்கான்னு பார்க்கணும். எல்லாருமே இந்த சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டை எடுத்துருவாங்க. ஆஹ் சுக்கிர தசை வந்துருச்சு, சுக்கிர புத்தி வந்துருச்சு, இது நல்லது நடந்துருமா, நமக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றம் வந்துருமான்னு எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி தான் சுக்கிர பயிற்சி. ஏன்னா சுக்கிரனா என்ன? சொகுசு பங்களா காருங்க. நம்ம மனிதனை ஒரு உல்லாசமா வச்சக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிர பகவான் மட்டும்தான் அந்த வந்திருக்கு. இவர் மாதிரி டக்குன்னு கொடுக்க முடியாது. எந்த விஷயம் இருந்தாலும் சரி டக்குன்னு கொடுத்துட்டு போயிடுவார். குரு நிரந்தரமா கொடுத்துருவார். இவர் வந்து டக்கு டக்குன்னு ஒருத்தருக்கு திடீர் யோகம் வருதுன்னா சுக்கிரன் வருவாருன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல என்ன சூப்பர் சுக்கிர பயிற்சி பேசுறேன்னா சுக்கிரன் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு மட்டும் பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க, கரெக்டா மாறாது ஒரு துளியோட. ஒரு சில பேருக்கு சுக்கிரன் நல்லதையும் பண்ணுவாரு, ஒரு சில தீய பலனையும் கொடுப்பாரு. அது ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து தான். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, ஏழாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ஒரு நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க கும்பராசியில. அடுத்து எட்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் உங்க அமைப்பு பிரகாரம். ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் ஸ்ட்ரெயிட்டாக ஆறாம் பாவத்துல இருந்து ஏழாம் பாவத்துக்கு நேரா போய் உங்க ராசியை பாக்குறாரு. சூரிய பகவான் பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி ஏப்ரல் மாசம் சாரி மார்ச் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எட்டாம் பாவத்துக்கு போறாரு. இதுல என்னன்னா எல்லா கிரகமும் இணைஞ்சு உங்க ராசியை பாக்குறாரு பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். சிம்மத்துக்கு என்னை பொறுத்தவரையும் நான் கெட்ட பலன் சொல்றாப்புல அமைப்புகள் கிடையாது. உங்களுக்கு சுக்கிரன் என்ன விஷயமான காரகரா வர்றாரு நல்லா பாருங்க. உங்க அவர் தாங்க உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதி. சிறு இடமாற்றம் முயற்சி இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவானுங்க. அடுத்து எதுக்கு அதிபதி? பத்து தொழிலுக்காரருங்க. பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தை காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். அவர் நேரா உங்க ராசியை பாக்குறாரா? அப்ப இந்த விஷயத்தை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா? ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தாதான் அது பண்ணுவாரா பண்ணவாரா பண்ண மாட்டாருன்னு சொல்ல முடியும். ஏன்னா சிம்மராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்தது சிம்மராசிக்காரர் தான். எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததும் சிம்மராசிக்காரர் தான். ஒரு ஜாதகத்துக்கும் நிறைய ஜாதகம் குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பயணம் கெட்டதா இருந்தாலும் நல்லதா உங்களுக்கு வந்து சேரணும். அதான் என்னுடைய சிந்தனையே. அதனாலதான் எல்லா எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலன்லாம் கொண்டு போங்க.
அப்படின்னு எல்லா வீடியும் நான் கொடுக்கக்கூடிய விஷயமே தான். இப்ப சிம்மராசிக்கு பாருங்க, அவருடைய பார்வை எங்க பதிக்கிறாரு மட்டும் பாருங்க. அப்ப தைரியமா இறங்கலாமா இறங்க வேணாமா? தைரியமா சிம்மராசிக்கு தன்னம்பிக்கையோட இறங்குங்க. எல்லாமே எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தாங்க. இனிமேல் கண்ட சனி வரட்டுமே, என்ன சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்க பலன் இருந்திருக்கும். ஒரு சில பேர் கண்ட சனி சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. இது ஒரு பயம், பயமா இருக்காங்க சிம்மராசிக்காரங்க. என்ன பயப்படுறாங்கன்னா, சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரே, கண்ட சனி என்ன பண்ணுவாரு எது பண்ணுவாரு, கண்டாபடியா புடிச்சிருவாரா? ஜாதக சனி பகவான் ஒரு சில பேருக்கு சிம்ம ராசியில பிறந்தவருக்கும் சனி பகவான் யோகமா இருப்பார், நல்லா பாத்துக்கணும். எல்லாத்துக்குமே சனி பகவான் கெட்டவர் கெட்டவன் எடுக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுப்பார். அது ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து தான், விதியை பொறுத்து தான் அங்க வேலை செய்யும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாதுங்க, சனி பகவான் கெடுக்க முடியாது. சனி கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுப்பாருங்க. இப்ப சனி பகவானை போய் சூரியன் தொடுறாரு பாருங்க, அப்ப இங்க சூரியனா மாறிடுவார் சனி பகவான். நல்லா பாருங்க, பதினாலாம் தேதி வரை நல்லா பாருங்க, உங்களுக்கு கரெக்டா மூவ் பண்ணுங்க. கரெக்டா மார்ச் மாசம் எட்டாம் தேதி இருந்து பதினாலாம் தேதி வரை எந்த காரியம் வந்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சா, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனை, ரெண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டு பாருங்களேன். மனைவியா நண்பர்களா கூட்டு தொழிலா இல்ல வேலை உத்தியோகமா, இதுல ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு ஆமாம்பர். சிம்ம லக்னம் சிம்ம ராசி எடுத்துக்குங்க, கண்டிப்பாக இருக்கக்கூடும். வேலை உள்ள வேலை உத்தியோக மாற்றங்கள், குடும்பத்துல செலவுகள், மருத்துவ செலவுகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்தாரா அப்படின்னு கேட்டா ஆமா. உத்தியோகத்துல தடைகள், தாமதங்கள், விரைய செலவுகள், குடும்பத்துல விரைய செலவு, எதிர்பாராத ஒரு திடீர் கண்டங்கள், உடல் ரீதியா தாக்கங்கள், உடல் பாதிப்புகள். ஒரு சில பேருக்கு ஜாதக தசாபத்தி மட்டும் சரியா இல்லைன்னா ஒரு சில பாதிப்பு நான் சொன்ன விஷயத்த பார்த்திருப்பாங்கிற வார்த்தையை நான் சொல்லுவேன். சிம்மத்துக்கு இனிமே சிம்மம் போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்க பாதை. சிம்மம் போகக்கூடிய பாதை எது வந்தாலும் சரி எதிர்த்து நிக்கணும். நீங்க சிம்ம ராசியில பிறந்துட்டா கோழையா ஓடி ஒளியக்கூடாது, எதிர்த்து நின்று அடிக்கணும். யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே என்ன ஒவ்வொரு கர்ம வினையை கொடுத்திருப்பா. அந்த கர்ம வினை எப்படி நம்ம ஜெயிக்கணும் இதை தான் பார்க்கணும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை சொல்லுவீங்கன்னா சிங்கமான பாதை. இப்ப வேலையை செலெக்ஷன் பண்ணுங்க, நல்ல வேலையா கிடைக்கும் உங்களுக்கு. வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம் உங்களுக்கு உண்டு. ராசி அதிபதி வேலை அதிபதியான சனி பகவானை போய் தொடுறாரு. அப்ப வேலையை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கொடுப்பாரா? அப்ப நிரந்தரமான ஜாப்பு இப்ப கிடைக்க போகுது. மார்ச் மாசம் எட்டாம் தேதி பிறகு இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் சுக்கிரன் உங்க ராசியை பாக்குறாரா? அப்ப நிரந்தரமான வேலை, வெளிநாட்டுல வேலை பார்க்கறதும் சரி இங்க வேலை பார்க்கறதும் சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு.
நான் வெளிநாட்டுல வேலை பாக்குறேன், நான் வேற கம்பெனி மாத்தணும், மாத்தலாமா வேணாமா? இப்ப மாத்துங்க. சிம்ம ராசிக்காரங்க தசாபதியை பார்த்துக்கிட்டு சிறப்பா இருக்கும். மெயினா திருமண பேச்சு தாங்க. நிறைய பேருக்கு சிம்ம ராசியில திருமணம் முடிஞ்சிருக்கும் பாருங்க. இதுக்கு முன்னாடி தை மாசம் நிறைய திருமணம் பண்ணிருப்பாங்க. திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிருச்சு. திருமண தம்பதிகள் ஒற்றுமையா இருப்பாங்க. இனிமே பிரிஞ்சிருந்தா உடனே சண்டை வம்பு வந்தாலும் நீங்க ஒற்றுமையா இருப்பீங்க. ஏன் இருப்பீங்க? என்ன காரணம்? சூரிய பகவான் மனைவி ஸ்தானத்தை சனி பகவானை போய் பாக் நேரா போய் சேர்றாரு. அப்ப திருமண தம்பதியில் உள்ள பிரச்சனை சரியாகி நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரான டைம். காதல் திருமணமா இல்ல இரண்டாவது திருமணம், ஏதாச்சும் ஒரு திருமணம் கை கூடி உங்களுக்கு வரும். திருமணத்துல எந்த ஒரு தடையுமே கிடையாது இனிமே. ஏன் சொல்றேன், நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. படிக்கக்கூடிய மாணவ கல்விலாம் தடைப்படாதுக்கு நீட்டா எல்லாம் படிக்கும் நினைக்கல, எல்லாமே படிங்க. கல்விய சிறப்பான ஒரு செயலாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. கல்வியில மிகப்பெரிய யோகம் உங்களை தேடி வரும். நீங்க தேடி போனா உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க. ஏன்னா ஏழுங்கிறது என்ன? படிப்பு கல்வி பகவான் தான் ஏழாமா. மூணு ஏழு பதினொன்று எந்த கிரகம் நல்லா இருந்தாலும் சரி கல்வியில சாதிக்கணும். தசாபுத்தி நல்லா இருந்து இப்ப படிப்பு கல்வியில மூவ் பண்ணுங்க. வெளிநாட்டுல படிக்கிறோம் சரி, இங்க படிக்கிறோம் சரி, கல்வி ஸ்தானம் சூப்பரா இருக்கும். உங்க ஆசிரியருக்கு நல்ல பேர் இருக்கும். நண்பர்கள் பார்க்கறது பிரச்சனை தான் சரியாகும். கூட்டுத்தொழில் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டுங்க, நிறைய பேர் கிடைச்சிடும். குரு இப்ப நல்ல ஒரு பலமா ஜனவரி மாசம் வந்து உங்களை பாக்குறாரு. இனிமேல் கொஞ்சம் நல்ல டைமா உங்களுக்கு வருது. கண்டிப்பா இதை எடுத்துக்கணும். ஜனவரி பதினாலுக்குள்ள வேலை, உத்தியோகம், குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையணும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு நிறைய பேர் பாருங்க, வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமி வாங்கலாமா வாங்க வேண்டாமா? சிம்ம ராசிக்கார வாங்கி தான் ஆகணும். நாலு கோடி ஒரு நேரா போய் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் எங்க போறாரு? அங்க போய் உட்கார்றாரு. யாரு? செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானோட இணைகிறார். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப வீட்டுல இடத்துல பிரச்சனை, பூமி பிரச்சனை ஏதாச்சும் இருந்தா சரியாயிரும். டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாயிரும். வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இது எல்லா யோகமும் செஞ்சு ஆகணும். தசாபுத்தி நல்லா இருந்துட்டா இப்ப எல்லாமே நான் சொன்ன விஷயம் மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்களேன், அப்படியே வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏதாச்சும் லோன் கேட்டுறீங்க, லோன் கிடைக்கல அப்படின்னா இப்ப அதுவும் கிடைக்கும் உங்களுக்கு. கடன் உதவி வீட்டுக்கோ வண்டிக்கோ வாகனத்துக்கோ லோன் கேளுங்க, இப்ப சாங்ஷன் ஆகும். எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்குறாரு. எல்லாமே ஒரு மாற்றங்கள் உண்டு. மூத்த சகோதர சகோதரி உறவுகள் நல்லா அனுகூலமா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க அரசாங்க வேலை கிடைக்கிறது எல்லாமே அனுகூலமா அமையுது. அரசியல்வாதிக்கெல்லாம் பாருங்க, எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு உங்களை தேடி வருது.
இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்குறார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. வட்டி தொழில் பண்ணவங்க, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில போகக்கூடிய நபர்கள், மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில இனிமே நல்ல நல்ல ஒரு வெற்றியா கொடுக்குறாரு. கரெக்டா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி வரட்டும், உங்களுக்கு எல்லாமே மாறும். உங்களுக்கு வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு மாற்றம்னா உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு. மெயினா பாருங்க, லாட்ரி யோகம் நம்ம நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கறது இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப யோகத்தை பயன்படுத்துங்க, நல்லா அனுகூலமா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆசையை காட்டுவார். இப்ப எதிர்பாராத லாட்ரி யோகத்தை உங்க மனசுக்குள்ள உண்டு பண்ண போறாருன்னு காட்டுறாரு. அப்ப லாட்ரி யோகம் தேடி ஒரு தசாபதி நல்லா இருந்தா அந்த யோகத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் போகலாமா வேணாமா? நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போவீங்க. வேலை உத்தியம் நிரந்தரம் அமைப்போது. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்த நினைச்சாதான் விடியாத பிடிவாதமா அந்த விஷயத்த முடிச்சாகணும் அப்படிங்கிற சிந்தனை யார்கிட்ட இருக்கும்? மக நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே இருக்கும். பிடிவாத குணங்கள், தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. இவங்க எப்போதுமே தனிமையை ரொம்ப விரும்புவாங்க. அந்த கூட்டம் அவங்களுக்கு பிடிக்காது. தனிமையை விரும்பக்கூடிய கேரக்டர். என் வழி தனி வழி, என்னை விட்டுருப்பா. ஆனா ஒரு விஷயத்த நினைச்சிட்டாருன்னா அந்த விஷயத்த அடைஞ்சிருவார், எப்படியாச்சும் அடைஞ்சிருவார். நிறைய சகிப்புத்தன்மை வாழ்க்கையில இருக்கும். நிறைய ஒரு போட்டி போராட்டம் தடைகள் இதெல்லாம் தாண்டி தாண்டி வரக்கூடிய நபர்கள் மகனத்துல பிறந்தவங்க. மருத்துவர், டெய்லர், வண்டி வாகன பிசினஸ், வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ் எல்லாமே நீங்க தான் இருப்பீங்க. கண்டிப்பா மகத்துல பிறந்தவங்க அனைவருமே. இப்ப பாருங்க, டைமிங் சூப்பரா கொண்டு போவார் பாருங்க, ஸ்மூத்தா கொண்டு போறாரு. ஆஹ் அதாவது இந்த கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை செவ்வாயுடைய கால்கள் நிற்கிறாரு. இந்த செவ்வாய் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் போய் ஏழாம் இடத்துக்கு போய் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். மருத்துவ படிப்பு படிக்கிறவங்க, வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்க, டெய்லர் வேலை பார்க்குறவங்க, இந்த கட் பண்றது இந்த மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலம் தேடி வருது. தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், படிக்கக்கூடிய மாணவி நல்லா இருக்கும். மற்றபடி பார்த்தா எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. உடல் உபாதை சரியாகும், கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிருக்கும். இனிமே எல்லா பக்கமும் உங்களுக்கு வெற்றியா கொடுக்குறாரு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை இருக்கும் பாருங்க. இவங்க இதுல பிறந்துட்டாங்கன்னாவே நிறைய தன தனக்குள்ளே ஒரு மனசுக்குள்ள ஒரு கற்பனை ஆசை, தன்னை தானே கற்பனை பண்ணிக்குவார். இசை கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபரா இருப்பார். நல்லா ஒரு நாகரிகமா இருப்பார், டீசெண்டா போவார். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பேண்ட் சட்டை போட்டு நல்லா இன் பண்ணிக்கிட்டு டாப்பா டிப் டாப்பா போவார். அதெல்லாம் இந்த சிந்தனை இவருக்குள்ள ஓடும். இளமையான தோற்றம் அவர்கிட்ட தோணும். நிறைய ஆசைக்குள்ள மனசுக்குள்ள வச்சிருப்பாரு. இவருக்கு பாருங்க, இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு.
எதிரி பகை போட்டி போராட்டம் எல்லாமே வாண்டடா பிரச்சனை உங்களுக்கு வந்திருப்பாங்க. கணவன் மனைவியில பிரிஞ்சிருப்பாங்க நிறைய பேர். கணவன் மனைவிலும் பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் ஏதாச்சும் பார்த்திருப்பாங்க. வேலையில பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை எல்லாமே இருந்திருக்கும். மார்ச் மாசம் எட்டாம் தேதி இந்த பிரச்சனை இருக்காது. திருமணம் நல்லா இருக்கும், வேலை உத்தியம் கிடைச்சிரும், தொழில ஒரு மாற்றம் வந்துடும். ஆஹ் கட்டிடத்துறை, இந்த மாதிரி ஒரு துறை, சொகுசு காரு, பங்களா, வீடு, இடம், பூமி எல்லாமே வாங்குற உங்களுக்கு சூப்பரா வருது. ஒரு பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உயர் பதவி ப்ரொமோஷன் உங்களை தேடி வரப்போகுது. அதாவது இந்த பூராட்சியில பிறந்தவங்க எல்லாமே ஒரு வெற்றியை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திராட்சியில பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவர் எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாருங்க. தைரியமானவர், தன்னம்பிக்கையானவர், ஒரு நிர்வாக பொறுப்பு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குது. அவ்வளவுதான். எனக்கு தனக்குன்னு ஒரு தனி வழின்னு சொல்லுவாங்க, நீங்க தான் அது. தனக்குன்னு தன்மானம், தனி வழியில போகக்கூடிய நபராக அவங்க இருப்பாங்க. வீடு, இடம், பூமி இது மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர், குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி முன்னாடி ஆறாம் பாதத்துல இருந்தார். எதிரி பகை போட்டி போராட்டம் எல்லாம் பாத்தீங்களா? கடனை பாத்தீங்களா? உடம்பு பிரச்சனை பாத்தீங்களா? உடல் சார்ந்த ஒரு மந்தமா இருந்துச்சா? தொழில் ஒரு மந்தமா இருந்துச்சா? இது எல்லாமே உங்களுக்கு மந்தமா இருந்திருக்கும். ஸ்லோவா போயிருக்கும். வேற என்ன, இனிமே நல்லா அனுகூலமா வரும். ஏன்னா சனி வீட்டுல போனா ஸ்லோவா தான் சூரியன் போக முடியும். இனிமே இருக்கும் தொழில் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், தொழில ஒரு அந்தஸ்து கௌரவத்தை பார்ப்பீங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும், நிறைய அரசாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், ஒரு தலைமை பொறுப்பு பார்ப்பீங்க, குடும்பத்தை எடுத்து எல்லாமே நீங்க பார்க்கக்கூடிய அனுகூலம் வருது, குடும்பத்துல ஒரு மதிப்பு மரியாதை உங்களை தேடி வருது, நல்ல ஒரு ஒழுக்கமான எண்ணத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் சிறப்பா வருது. திருமணங்கள் கைகூடி வருது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப எல்லாமே சிறப்பாக இருக்குது. இதுல என்ன உத்திரசில பிறந்தவங்களுக்கு இந்த டேட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கவனம் தேவை. எதுல இதுல இருந்து கரெக்டா மார்ச் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாத்துங்க, ஜாமீன் போடாதீங்க, வண்டி வாங்க கொஞ்சம் கவனமா போங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப்ல கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இது மட்டும் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. அது அப்படி பார்த்தா எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக வெற்றி உள்ள பயிற்சியாக சிம்ம ராசிக்கு அமைகிறது.